பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரமலானுடைய மாதத்தில் மூன்று நேரங்கள் மிக பெருமதியானதாக இருந்து கொண்டிருக்கின்றன. அந்த மூன்று நேரங்களையும் கொள்ளையடித்து கொள்ள வேண்டும். அந்த மூன்று நேரங்களிலும் அதிகம் அமல் செய்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அந்த நேரத்தில் முதலாவது பஅத ஸலாத்தில் ஃபஜ்ர், சுபஹுடைய தொழுகைக்கு பின்னால் இருக்கக்கூடிய நேரம். ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மன் ஸல்லல் ஃபஜ்ர ஃபீ ஜமாஅத்தின் சும்ம கஅத யத்குருல்லாஹ அஸ்ஸ வஜல்ல ஹத்தா தத்லுஅ ஷம்ஸ் சும்ம ஸல்லா ரக்அத்தைனி கானத் லஹு கஅஜ்ரி ஹஜ்ஜத்தின் வ உம்ரத்தின் தாம்மத்தின் தாம்மத்தின் தாம்மா. சுப்ஹானல்லாஹ். யார் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு அதே இடத்தில் உட்கார்ந்து கொண்டு அல்லாஹுவை ஜிக்ர் செய்கிறாரோ, ஜிக்ர் செய்துவிட்டு சூரியன் உதித்ததற்கு பின்னால் இஷ்ராக்குடைய நேரத்தில் இரண்டு ரக்அத்துக்கள் யார் தொழுகிறாரோ, சூரியன் உதித்து 20 நிமிடத்துக்கு பின்னால் இரண்டு ரக்அத்துக்கள் யார் தொழுகிறாரோ, கானத் லஹு க அஜ்ரி ஹஜ்ஜத்தின் வ உம்ரத்தின் தாம்மா, பரிபூரணமாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு ஹஜ்ஜுடைய ஒரு உம்ராவுனுடைய கூலி அவருக்கு கொடுக்கப்படும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். கொள்ளையடிக்கக்கூடிய நாட்கள் கண்ணியமானவர்களே, இந்த நாட்களில் நாம் அதிகமாக அந்த ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பின்னால் சூரியன் உதிக்கும் வரைக்கும் குர்ஆன் திலாவத்துக்கள் அல்லது ஜிக்ர் சலவாத்துக்கள் சொல்லிக்கொண்டு இருந்ததற்கு பின்னால் நாம் அந்த இரண்டு ரகாத்தையும் தொழுதுவிட்டு தூங்கினால் அல்லது தொழுதுவிட்டு நம்முடைய வேலைகளில் ஈடுபடுவோமேயானால் நமக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜுடைய உம்ராவுடைய கூலியை அல்லாஹு தஆலா அளிப்பான். இரண்டாவது நேரம் இந்தல் ஃபித்ர், இஃப்தாருடைய நேரம். இஃப்தாருடைய நேரம் துஆவுடைய நேரமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இன்ன லிஸ்ஸாயிமி இந்த ஃபித்ரிஹி தஅவத்துன் லா துரத். நோம்பாளி இஃப்தாருடைய நேரத்தில் அவருக்கு ஒரு துஆ இருக்கிறது, அந்த துஆ தட்டப்பட மாட்டாது, ஏற்றுக்கொள்ளப்படும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இஃப்தாருடைய நேரத்தில் அதிகமாக துஆவில் ஈடுபடுவோம். மூன்றாவது வக்த சஹர், சஹருடைய நேரம். அது அஹம் வக்தில் லில் இஸ்திக்ஃபாரி வத் துஆ.
இஸ்திக்ஃபாருக்காக, பாவ மன்னிப்புக்காக வேண்டி, துஆவுக்காக வேண்டி மிக முக்கியமான நேரமாக இருந்து கொண்டிருக்கிறது. சஹருடைய நேரத்தில் நாம் செய்யக்கூடிய அமல்கள், துஆவில் ஈடுபட வேண்டும், சஹருடைய உணவை உட்கொள்ள வேண்டும், குர்ஆனை பார்த்து குறைந்தது ஒரு தாளையாவது ஓத வேண்டும், இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டும். ஏன் அல்லாஹு தஆலா கீழ் வானத்துக்கு இறங்குகிறான்? லிஅன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யன்சிலு இல ஸமாஇ துன்யா, கீழ் வானத்துக்கு வந்து அலா முஸ்தக்ஃபிரின் யல்க காஃபிரன், பாவ மன்னிப்பு தேடக்கூடியவர்கள் யாருமே இல்லையா, அவரை மன்னிப்பதற்காக வேண்டி நான் வந்திருக்கிறேன். தேவையுள்ளவர்கள் யாருமே இல்லையா, அவர்களுடைய தேவையை பூர்த்தியாப்பதற்காக வேண்டி இதோ நான் வந்திருக்கிறேன் என்று அல்லாஹு தாலா கீழ்வானத்துக்கு வந்து கேட்டுக்கொண்டிருக்கிறான். நாமோ துஆக்களை விட்டும் தூரமாகிக் கொண்டிருக்கிறோம், இஸ்திக்ஃபாரை விட்டும் தூரமாகிக் கொண்டிருக்கிறோம். சஹாபாக்களை பற்றி அல்லாஹு தஆலா வான்மறையில் கூறும் போது, கலீலம் மா யஹ்ஜஊன் வபில் அஸ்ஹாரி ஹும் யஸ்தக்ஃபிரூன். அந்த சஹாபாக்கள் இரவு நேரங்களில் கொஞ்சமாக தூங்குவார்கள், சஹருடைய நேரத்தில் இஸ்திக்ஃபாரில் மன்றாடி கொண்டிருப்பார்கள். அல்லாஹு தஆலாவிடம் பாவ மன்னிப்பை கேட்டு அழுது கொண்டிருப்பார்கள். எனவே அல்லாஹு தஆலா இந்த கண்ணியமான பாக்கியமான இந்த மூன்று நேரங்களையும் ரமலானுடைய மாதத்தில் வீணாக்காமல் நல்ல முறையில் கழிக்கக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹு தஆலா அளிப்பானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.